உட்காருங்க, உட்காருங்க. நமது நாட்டின் எல்லைகளில் போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளது. பஹல்காம் சம்பவத்திலும் பாகிஸ்தான் இராணுவத்தின் குண்டுவீச்சிலும் நமது சகோதர சகோதரிகள் பலியாகியுள்ளார்கள். அதற்காக பதிலடி கொடுக்கும் வகையில் தமது உயிரை துச்சமாக மதித்து எல்லையில் நமது இந்திய இராணுவ வீரர்கள் போராடி வருகிறார்கள். இறந்த அப்பாவி மக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் நமது இராணுவ வீரர்களுக்கு மரியாதையை செலுத்தும் விதமாகவும் இங்கு கூடியுள்ள அனைவரும் அமைதியாக ஒரு நிமிடம் எழுந்து நின்று நமது வீர வணக்கம் செலுத்திட வேண்டும் என்ற நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய விழாவில் வரவேற்புரையாற்ற மதிப்பிற்குரிய திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் திரு பிரதீப்குமார் IAS அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
தமிழ்நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தினை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் பணிவான வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று 236 கோடி மதிப்பிலான பெரியார் ஒருங்கிணைந்த காய்கறி அங்காடிக்கு அடிக்கல் நாட்டி ரூபாய் 129 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பேரறிஞர் அண்ணா கனரக சரக்கு வாகன முனையத்தையும் ரூபாய் 408 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தையும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து தமிழ்நாட்டிற்கு அர்ப்பணித்துள்ளார்கள்.
மேலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் பல்வேறு துறைகளின் சார்பில் 463 கோடி ரூபாய் மதிப்பில் நிறைவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தும், ரூபாய் 277 கோடி மதிப்பீட்டில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும், பல்வேறு அரசு துறைகளின் சார்பில் ரூபாய் 830.35 கோடி மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். இன்று தாங்கள் திறந்து வைத்துள்ள அனைத்து வசதிகளும் கொண்ட முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் தமிழ்நாட்டின் மிக சிறந்த பேருந்து முனையமாக திகழும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை ஐயா. இதனை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துள்ள மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களையும், அமைச்சர் பெருமக்கள் அனைவரையும், அரசு முதன்மை செயலாளர் அவர்களையும், மாநகராட்சியின் மேயர் அவர்களையும், மாண்புமிகு நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அவர்களையும், திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற உறுப்பினர், பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர், கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், முசிறி சட்டமன்ற உறுப்பினர், ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர், திருச்சிராப்பள்ளி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர், மணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர், மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாநகராட்சியின் ஆணையர் அவர்களுக்கும் துணை மேயர் உள்ளிட்ட அனைவரையும் வருக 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 என மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நான் வரவேற்கிறேன். மேலும் இங்கு வருகை புரிந்துள்ள பயனாளிகள், மகளிர் சுய உதவிக்குழு குழுவினர், அரசு அலுவலர்கள், காவல்துறையினர், பத்திரிகை துறையினர் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக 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 என மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. விருந்தினர்களுக்கு மரியாதை செய்தல். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு மதிப்பிற்குரிய திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இப்போது மரியாதை செய்வார்கள். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள் பொன்னாடை வழங்கி மரியாதை செய்கிறார்கள். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி மரியாதை செய்யப்படுகிறது. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு அடுத்ததாக மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தொடர்ந்து மேடையில் அமர்ந்திருக்கும் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மதிப்பிற்குரிய திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி ஆணையர் அவர்களும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்வார்கள்.
நாடு போற்றும் நான்காண்டில் 2030ஆம் ஆண்டுக்கு $1 ட்ரில்லியன் பொருளாதார வளர்ச்சியை இலக்கு வைத்து இந்தியாவின் வளர்ச்சியை மிஞ்சிய 9.69 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியை எட்டி சாதனை படைத்திருக்கிறது நம்முடைய tamilnadu. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய திராவிட மாடல் ஆட்சியில் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற சமூக நீதி அடிப்படையில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்பட்டது. மேடையில் அமர்ந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கும் விருந்தினர்களுக்கும் இப்போது நினைவு பரிசு வழங்கி மரியாதை செய்யப்படுகிறது. நலம் போற்றும் நான்காண்டில் பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறது நம்முடைய tamilnadu அரசு. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் நலமான நான்காண்டை நிறைவு செய்து ஐந்தாம் ஆண்டு வெற்றிகரமாக மிக சிறப்பான திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை திறந்து வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்க இருக்கின்றார்கள் நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள். எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதியின் அடிப்படையில் அனைவருக்குமான வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தியும் 4 ஆண்டுகளில் நாடு போற்றும் நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி தன்னுடைய திராவிட மாடல் ஆட்சியில் இந்தியாவிற்கே முன் உதாரணமாக 9.69% பொருளாதார வளர்ச்சியுடன் தமிழ்நாட்டை மிகச் சிறந்த மாநிலமாக உருவாக்கி இருக்கின்றார்கள் நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள். தமிழுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டுக்காக ஓயாமல் உழைத்து ஐந்தாம் ஆண்டு ஆட்சியில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைத்திருக்கும் நம் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சியின் நான்காண்டு நாடு போற்றும் சாதனைகள் குறித்த செய்தி மக்கள் தொடர்பு துறை தயாரித்த குறும்படம் இப்போது வெளியிடப்படுகிறது.